விஜய் நடித்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான புலி திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களான எஸ்கேடி ஸ்டுடியோஸை சேர்ந்த பி டி செல்வகுமார் மற்றும் சிபு ஆகியோர் காசோலை மூலம் வழங்கப்பட்ட பதினாறு கோடி ரூபாய் ஊதியத்தை தவிர நான்கு புள்ளி ஒன்பது மூன்று கோடி ரூபாய் ரொக்கமாக கொடுத்ததாக அந்த ஆவணங்கள் காட்டின. இப்படி ரொக்கமாக வாங்கும் சம்பளத்திற்கு வரி கட்டாமல் விஜய் ஏமாற்றியுள்ளார் என்று வருமான வரித்துறை வாதம் வைத்துள்ளது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் வருமான வரித்துறையால் விதிக்கப்பட்ட ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் அபராதத்தை எதிர்த்து தொடுத்த வழக்கை வருமான வரித்துறை கடுமையாக எதிர்த்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறு நிதியாண்டில் பதினைந்து கோடி ரூபாய் கூடுதல் வருமானத்தை தாமாக முன்வந்து தெரிவிக்காததற்காக இந்த அபராதம் விதிக்கப்பட்டது. நீதிபதி சி சரவணன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த வழக்கில் வருமான வரித்துறை சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஏ பி சீனிவாஸ் வருமான வரிச் சட்டம் இருநூற்றி எழுபத்தி ஒன்று ஏ ஏ பி ஒன்று பிரிவின் கீழ் அபராதம் சரியாகவே விதிக்கப்பட்டுள்ளது, எனவே இந்த ரிட் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று வாதிட்டார். ஆனால் மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் அபராத நடைமுறைகள் ஜூன் முப்பது இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்குள் தொடங்கப்பட்டிருக்க வேண்டும், ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அல்ல என்பதால் கால அவகாசத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன என கூறினார். இதற்கு நீதிபதி கால அவகாசம் தொடர்பான இதேபோன்ற வழக்கில் அவர் அளித்த தீர்ப்பை அக்டோபர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்குள் சமர்ப்பிக்கும்படி கேட்டார். முன்னதாக ரிட் மனுவின் பின்னணியை விளக்கிய வருமான வரித்துறை சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஏ பி சீனிவாஸ் இரண்டாயிரத்து பதினைந்து செப்டம்பர் முப்பதாம் ஆண்டு அன்று விஜயின் இல்லத்தில் வருமான வரி சோதனை நடத்தப்பட்டதாகவும் அப்போது குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். விஜய் நடித்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வெளியான புலி திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களான எஸ்கேடி ஸ்டுடியோஸை சேர்ந்த பி டி செல்வகுமார் மற்றும் சிபு ஆகியோர் காசோலை மூலம் வழங்கப்பட்ட பதினாறு கோடி ரூபாய் ஊதியத்தை தவிர நான்கு புள்ளி ஒன்பது மூன்று கோடி ரூபாய் ரொக்கமாக கொடுத்ததாக அந்த ஆவணங்கள் காட்டின. காசோலை தொகைக்கு மட்டுமே டிடிஎஸ் பிடித்தம் செய்யப்பட்டிருந்தது, ரொக்க பரிவர்த்தனைக்கு அல்ல. இந்த ஆவணங்கள் குறித்து கேட்கப்பட்ட போது விஜய் ஐந்து கோடி ரூபாய் ரொக்கமாக பெற்றதை ஒப்புக்கொண்டு அதற்கான வரிகளை செலுத்த சம்மதித்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஆறு ஆண்டுகளில் கணக்கில் காட்டப்படாத வருமானம் எவ்வளவு என்று கேட்டபோது புலி படத்திற்காக பெற்ற ஐந்து கோடி ரூபாய் தவிர வேறு எந்த ரொக்கத்தையும் பெறவில்லை என்று பதிலளித்தார். இருப்பினும் வருமான வரித்துறைக்கு ஒத்துழைக்கும் வகையிலும் வரிச்சிக்கல்களை சுமூகமாக தீர்க்கவும் இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறு நிதியாண்டில் பதினைந்து கோடி ரூபாய் கூடுதல் வருமானத்தை, அதாவது ஐந்து கோடி ரூபாய் ரொக்க பரிவர்த்தனை உட்பட வெளிப்படுத்தவும் அதற்கான வரிகளை செலுத்தவும் நடிகர் ஒப்புக்கொண்டார். இதன் அடிப்படையில் ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து பதினாறு அன்று அவர் இரண்டாயிரத்து பதினாறு பதினேழு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி கணக்கை தாக்கல் செய்தார். அதில் கூடுதல் பதினைந்து கோடி ரூபாய் உட்பட மொத்தம் முப்பத்தி ஐந்து புள்ளி நான்கு இரண்டு கோடி ரூபாயை தனது வருமானமாக அறிவித்தார். வரிக்கணக்கை தாக்கல் செய்யும் போது பதினேழு புள்ளி எட்டு ஒரு லட்சம் மதிப்புள்ள சொத்துக்களுக்கு தேய்மானத்தையும் ரசிகர் மன்ற செலவுகளுக்காக அறுபத்தி நான்கு புள்ளி ஏழு ஒரு லட்சம் விலக்கையும் கூறினார். ஆனால் இந்த கோரிக்கைகளை வருமான வரித்துறை நிராகரித்ததோடு டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்து பதினேழு அன்று ஒரு உத்தரவை பிறப்பித்து வரி விதிக்கத்தக்க வருமானத்தை முப்பத்தி எட்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாயாக நிர்ணயித்தது. சோதனைகள் நடத்தப்படாமல் இருந்திருந்தால் நடிகர் இந்த கூடுதல் வருமானத்தை வெளிப்படுத்தியிருக்க மாட்டார் என்றும் அந்த மதிப்பீட்டு உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
இதன் காரணமாக வருமான வரிச் சட்டம் இருநூற்றி எழுபத்தி ஒன்று சி மற்றும் இருநூற்றி எழுபத்தி ஒன்று ஏ ஏ பி ஒன்று பிரிவின் கீழ் துறை அபராதம் விதித்தது. மதிப்பீட்டு உத்தரவையும் இருநூற்றி எழுபத்தி ஒன்று சி பிரிவின் கீழ் விதிக்கப்பட்ட அபராதத்தையும் எதிர்த்து மேல்முறையீடு செய்த போதிலும் இருநூற்றி எழுபத்தி ஒன்று ஏ ஏ பி ஒன்று பிரிவின் கீழ் விதிக்கப்பட்ட அபராதம் மட்டுமே ரிட் மனு மூலம் சவால் செய்யப்பட்டது. ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரிட் மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அனிதா சுமந்த் குறிப்பிட்ட காலத்திற்கு அபராத தொகையை வசூலிக்க வருமான வரித்துறைக்கு தடை விதித்தார். பின்னர் இந்த இடைக்கால உத்தரவு அவ்வப்போது நீட்டிக்கப்பட்டது. பிப்ரவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நீதிபதி அப்துல் குத்தூஸ் அடுத்த உத்தரவு வரும் வரை இடைக்கால உத்தரவு தொடரும் என்றார். இந்த ரிட் மனு கடைசியாக டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் விசாரணைக்கு வந்தது. நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வருமான வரி வழக்குகளை நீதிபதி சரவணன் இறுதியாக விசாரிக்க தொடங்கியதால் செவ்வாய்க்கிழமை மீண்டும் விசாரணை பட்டியலில் இடம்பெற்றது. இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.